வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 3 இன்றைக்கு என்ன நாள்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா lady physician day, lady doctor டேன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதனால கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபிசிஷியன் ஆக இருந்த எலிசபெத் பிளாக்வெல் அப்படின்றவங்க 1821ல வந்து இந்த நாளில் தான் பிறந்தாங்க. அவங்க தான் ஜெனீவா மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு யுனைடெட் கிங்டம்ல இருக்க மெடிக்கல் கவுன்சிலில் பதிவு பண்ண முதல் பெண்மணி அவங்க தான். ஸோ எலிசபெத் பிளாக்வெல்லோட பிறந்த நாள் தான் லேடி டாக்டர் டேவா கொண்டாடப்படுகிறது உலகம் ஃபுல்லாக. மேடம் அனந்தபாய் கோபால் ராவ் ஜோஷின்றவங்க தான் இந்தியாவோட முதல் லேடி பிசிஷியன். மேடம் முத்துலட்சுமி ரெட்டின்றவங்க தான் தமிழ்நாட்டில இருந்து வந்த முதல் லேடி பிசிஷியன். ஸோ இந்த லேடி டாக்டர்ஸ்க்கு நம்ம தலை வணங்குவோம். ஸோ இன்றைக்கு lady doctors, lady physician day. January 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் போட்டுட்டு இருக்கேன். ஸோ மோர் தென் ஒன் மந்த்தாக போட்டுட்டு இருக்க வீடியோஸை பார்த்துட்டு இருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ்க்கு ரொம்ப நன்றி. வீடியோவை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.